சொகுசா வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் நீங்களே உழைத்து சம்பாதித்து சொகுசா இருக்க பழகி கொள்ளுங்கள். அடுத்தவன் உழைப்பில் சொகுசா இருக்க திட்டம் போடாதே. அடுத்தவனின் சிந்தனையால் கூட உயரலாம், ஆனால் உழைப்பு நிச்சயம் உன்னுடையதாக மட்டுமே இருக்க வேண்டும். எதிரிய பேச விட்டு கவனிக்கணும், துரோகிய பேச விடாம கவனிக்கணும். நாம் வாங்கி வந்த மிகப்பெரிய சாபமே எல்லோரையும் மிக எளிதாய் நம்பி விடுவதுதான். சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்தில் இல்லை, நீ வாழும் விதத்தில்தான் உள்ளது. நம் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கிறது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதே முக்கியம். நேருக்கு நேர் நின்று எதிர்ப்பவனை கூட நம்பிவிடு, ஆனால் கூழை கும்பிடு போடுபவனை நம்பாதே. பலர் அழிந்து போன சாம்ராஜ்யங்களின் அஸ்திவாரம் இவர்களே. நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போது மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. நீ யாருக்கு உதவுகிறாயோ அவனே உன் முதல் எதிரி. நீ யாரை நம்புகிறாயோ அவனே உன் முதல் துரோகி. நினைப்பவர்கள் எல்லாம் நம்மோடு நிலைத்து விட்டால் பிரிவின் வலியையும் நினைவின் மொழியையும் தெரியாமலே போய்விடும். அமைதி என்பது ஆழ்கடல் முத்து போன்றது. அதை எடுப்பது கடினம். எடுத்து விட்டால் அப்புறம் எல்லாமே பிரகாசம்தான். நோயால் கெட்டவர்களை விட வாயால் கெட்டவர்கள்தான் அதிகம். முட்டாள் உலகத்தில் அறிவாளி என்றைக்குமே பைத்தியக்காரன் தான். எதிர்த்து பேசவும் கற்றுக்கொள்ளுங்கள். இல்லையேல் நம் பக்கம் ஒரு நியாயம் இருக்கும் என்பதை மறந்து விடுவார்கள். மகிழ்ச்சி எப்பொழுதும் உங்கள் கையில் தான் உள்ளது. நம்மை விட்டு தொலைவில் இருப்பவர்கள் கூட நம்மை நன்றாக இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். ஆனால் நாம் நாசமாக போக வேண்டும் என நினைப்பவர்கள் நம் அருகில் இருப்பார்களே. முழு மனசோட அன்பு வச்சாலும் முதுகில் தான் குத்துவான் துரோகி. எதிரியை கூட நம்முடன் வைத்து கொள்ளலாம், ஆனால் ஒரு துரோகியை நம்மிடம் வைத்து கொள்ள கூடாது. குற்றத்தை மன்னித்து விடலாம், ஆனால் துரோகத்தை மன்னிக்க முடியாது. எக்காலத்திலும் எக்காரணத்தாலும் மறந்தும் துரோகத்தை மட்டும் விதைத்து விடாதே நண்பா. ஏனெனில் விதைப்பதுதான் அறுவடையாகும். ஒருவன் தேவைக்கு அதிகம் பணிகிறான் என்றால் விழித்துக்கொள் நண்பா, துரோகியும் முதலில் அதையேதான் செய்வான். தேக்கி வைக்கப்படும் மனக்கசப்பை விட கொட்டி தீர்த்த கோபத்தின் விஷத்தன்மை குறைவு. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுவுமே சரியில்லாத போது எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவதுதான் வாழ்க்கை.
எல்லோரும் கவனமாக நடிக்கிறார்கள், நான் கவனிக்காதது போல் நடிக்கிறேன். நாம ஒன்று நினைச்சா நடக்கிறது வேற ஒன்றா இருக்கு. இனிமே நினைக்கிறதையே விட்டுடணும். எது நடந்தாலும் அது பாட்டுக்கு நடக்கட்டும். இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு அதிகம். பணம் மகிழ்ச்சியை தரலாம், ஆனால் நல்ல குணத்தை தராது. நிம்மதியுடன் வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதில்லை. மனதில் குற்றமான நோக்கமே இல்லாமல் செய்கின்ற நல்ல செயல்களே அறம். அந்த அறம் தன்னலம் உடையதாக இருந்தால் அது வெறும் ஆடம்பரம்.